திருப்பூரில் தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதி அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பக்கத்து வீட்டில் வசித்து வந்த உறவினர் கைது செய்யப்பட்ட நிலையில் இரட்டை கொலையின் பகீர் பின்னணி என்ன? திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த துலுக்கமுத்தூர் பெரிய தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பழனிசாமி பர்வதம் தம்பதி. இவர்களுக்கு ஒரு மகன் இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் அனைவருக்கும் திருமணமாகி தனித்தனியே வசித்து வருகின்றனர். எண்பத்தி இரண்டு வயது பழனிசாமியும் எழுபத்தி ஐந்து வயது பர்வதமும் தங்களது தோட்டத்தில் தங்கி விவசாயம் செய்து வந்தனர். இவர்களது வீட்டின் அருகில் உறவினர் ரமேஷ் என்பவர் வசித்து வந்துள்ளார். நாற்பத்தி ஆறு வயதான ரமேஷ் மது போதைக்கு அடிமையாக இருந்ததால் அவருக்கு திருமணம் ஆகவில்லை. ரமேஷ் கோழி, ஆடு போன்ற கால்நடைகளை வளர்த்து வரும் நிலையில் இவரது கோழி அவ்வப்போது பழனிசாமியின் தோட்டத்திற்குள் புகுந்து தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் பழனிசாமி, பர்வதம் இருவரும் ரமேஷிடம் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவு கோழி மேய்ச்சல் காரணமாக பழனிசாமி பர்வதம் தம்பதியிடம் ரமேஷ் தகராறு செய்திருக்கிறார். மது போதையில் இருந்த ரமேஷ் திடீரென ஆத்திரமடைந்து வீட்டிற்குள் புகுந்து பழனிசாமி பர்வதம் தம்பதியை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். இதில் இருவரும் வீட்டிற்குள்ளேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்து விட்டனர். இரட்டை கொலையை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்ற ரமேஷ் போதையில் கீழே விழுந்து காயமடைந்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை பழனிசாமி வீடு திறந்திருப்பதைக் கண்ட அப்பகுதியினர் உள்ளே சென்று பார்த்தபோது பழனிசாமி பர்வதம் தம்பதி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து சென்ற அவிநாசி போலீசார் இருவரின் உடல்களை மீட்டு விசாரணை மேற்கொண்ட போது ரமேஷ் கொலை செய்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரமேஷை போலீசார் கைது செய்தனர். கோழியால் வந்த பிரச்சனை இரட்டை கொலையில் முடிந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.